சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் ஐம்பது. காட்டு மாளிகை. கங்க நாட்டு மன்னர்களின் பழைய ராஜகிரகத்தின் காரியஸ்தன் குறிப்பிட்டபடி நான்காவது ஜாமத்தின் ஆரம்பத்தில் சிறிய காவல் படையொன்றை அழைத்து வந்த அந்த கோலலாவின் காவலர் தலைவன் அந்த அரண்மனையில் இருந்த நிலையைக் கண்டு சந்தேகித்து தனது புரவியிலிருந்து கீழே குதித்தான் என்றால் அதற்கு காரணம் இருக்கவே செய்தது. அந்த பெரிய மாளிகையின் பெரிய கதவுகள் திறந்து கிடந்ததை அவன் கவனித்தது அன்றி அந்த வாயிலில் தன்னையும் வீரர்களையும் எதிர்கொள்ள காரியஸ்தனோ வேறு எந்த பணிமகனோ இல்லாததை பார்த்து சந்தேகத்திற்கும் குழப்பத்திற்கும் உள்ளானான் காவலர் தலைவன். தன்னுடன் இரு காவலரையும் அழைத்து கொண்டு மிகுந்த எச்சரிக்கையுடன் மாளிகைக்குள் பிரவேசித்தான். மாளிகையின் கீழ்க்கட்டிலும் சரி, மேல் உப்பரிகையிலும் சரி பெரும் அமைதி நிலவி கிடந்தது. ஆங்காங்கு படுத்து கிடந்த அரண்மனை பணிமக்கள் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தனர். காட்டு மாளிகையிலிருந்து சில சப்தங்கள் மற்றும் நாய் குரைக்கும் சப்தமும் மற்ற சப்தங்களும் வந்து கொண்டிருந்தன. இவையெல்லாம் பார்த்து காவலர் தலைவன் பீதி ஏற்படாமல் இருவர் பின்தொடர உப்பரிகையின் படிகளில் ஏறி சென்றான். முதல் மாடியின் முகப்பு தாழ்வரையை அடைந்ததும் அங்கு விளக்குகள் ஏதுமே இல்லாததையும் இரண்டு மூன்று அறை கதவுகள் திறந்து கிடந்ததையும் கண்டு மூடிக்கிடந்த ஒரே ஓர் அறையின் கதவை நாடிச் சென்று தனது வாளை உருவி பிடித்து கொண்டு கதவை காலால் உதைத்து திறந்து உள்ளே புகுந்ததும் அங்கு கண்முன்னால் எழுந்த காட்சியைக் கண்டு பேரதிர்ச்சி அடைந்து நின்றுவிட்டான் பல வினாடிகள். அந்த அறையின் மூலையில் பளிச்சென்று எரிந்து கொண்டிருந்த அலங்கார விளக்கின் வெளிச்சம் கட்டிலில் கிடந்த காரியஸ்தனின் அலங்கோல நிலையை வெட்ட வெளிச்சயமாக்கியது. கை கால்கள் நன்றாக பிணைக்கப்பட்டு வாயிலும் துணி அடைக்கப்பட்டு கிடந்த காரியஸ்தனை நெருங்கிய காவலர் தலைவன் காரியஸ்தன் மார்பு மீது கண்ணுக்கு தெளிவாக தெரியும்படி ஓர் ஓலை வைக்கப்பட்டிருந்ததை கவனித்து அதை எடுத்து படித்தான். பக்கலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே என்ற பழமொழி அதில் தீட்டப்பட்டிருந்ததை பார்த்ததும் அதிக சினத்துக்கு உள்ளான காவலர் தலைவன் அந்த சினத்தில் காரியஸ்தனின் வாயில் துணி அடைக்கப்பட்டிருந்ததையும் நினைத்து பாராமல், நாம் நந்தவனத்தில் பேசியதை இவன் கேட்டுவிட்டான் போலிருக்கிறதே என்று வினவினான் காரியஸ்தனை நோக்கி.
காரியஸ்தன் பதில் சொல்ல வகையறியாமல் விழித்த பின்பே அவன் நிலையை மீண்டும் உணர்ந்த காவலர் தலைவன் அவன் வாயிலில் இருந்த துணியை எடுத்ததன்றி கை கால் கட்டுகளையும் அவிழ்த்து எறிந்தான். அதனால் சிறிது சுரணை வரப்பெற்ற காரியஸ்தன் கால்களை உதறிக்கொண்டும் கைமணி கட்டுகளை திருப்பி விட்டு கொண்டும் இரு கைகளாலும் தனது முகவாய்க்கட்டையை திருப்பிச் சரி செய்து கொண்டும் கட்டிலில் எழுந்து உட்கார்ந்து கொண்டான். அவன் செய்து கொண்ட சுய உபசாரணைகளை பார்த்த காவலர் தலைவன் வெகுண்டு, தங்களை அப்புறம் சரி செய்து கொள்ளலாம், நான் கேட்டதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கூவினான். அவனை விட அதிக சீற்றத்தை காட்டிய காரியஸ்தன், அப்படி என்ன பிரமாதமாக கேட்டுவிட்டீர்கள் என்று வினவினான். மீண்டும் மணிக்கட்டுகளை திருகிக் கொண்டு, நந்தவனத்தில் நாம் பேசியதை இளவரசன் கேட்டிருக்க வேண்டும் என்றான் காவலர் தலைவன். இதில் கேள்வி எங்கிருக்கிறது? நான் பதில் சொல்ல தவிர குட்டிச்சுவரில் முட்டிக்கொள்ள வெள்ளை எழுத்தா வேண்டும் என்று வினவினான் காரியஸ்தன் இகழ்ச்சியுடன். என்ன சொல்கிறீர் காரியஸ்தரே என்று மீண்டும் சீறினான் காவலர் தலைவன். என்னை அவர்கள் கட்டி போட்டு போயிருப்பதிலிருந்தே இளவரசன் நாம் நந்தவனத்தில் பேசியதை கேட்டிருக்கிறான் என்று நீரே ஊகித்திருக்கலாம். போதா குறைக்கு ஓலையிலும் அதை குறிப்பிட்டிருக்கிறான். இத்தனைக்கு பிறகும் கேள்விகளை கேட்டுக்கொண்டு இங்கேயே நிற்கிறீர் என்று அலுத்துக் கொண்டான் காரியஸ்தன். இதை கேட்ட காவலர் தலைவன் வெகுண்டான். ஆனாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் வினவினான், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று. காரியஸ்தன் இதழ்களில் இகழ்ச்சி நகை படர்ந்தது. உமது கடமையை செய்ய வேண்டும், எதிரியை துரத்தி சென்று பிடிக்க வேண்டும் என்றான் இகழ்ச்சி தொனித்த குரலில். எந்த பக்கம் போயிருப்பார்கள் என்று வினவினான் காவலர் தலைவன். காரியஸ்தன் இகழ்ச்சி அதிகப்பட்டது. அடுத்தபடி அவர்களை பிடித்துக் கொடும்படி என்னையே கேட்பீர் போலிருக்கிறதே என்று காரியஸ்தன் மேலும் கூறினான். மீண்டும் அவர்கள் திரும்பி கங்க நாட்டுக்குள் செல்ல மாட்டார்கள். போவதானால் மேற்கு புறம் சென்று பெண்ணையாற்றை தாண்டி மேற்கு மலைத்தொடர் காட்டு வழிதான் செல்வார்கள். இங்கு நாம் அவர்களை பற்றி இன்னும் சிறிது நேரம் விவாதித்துக் கொண்டு நின்றால் அப்புறம் அவர்களை தேடிக்கொண்டு சாளுக்கிய நாட்டுக்கே செல்லலாம் என்றான். காவலர் தலைவன் அதற்கு மேல் அந்த இடத்தில் நிற்கவில்லை. தன்னுடன் வந்த வீரர் இருவரும் மாடிப்படிகளில் கீழே இறங்கி வந்து வாயிலில் இருந்த இரு புறவி மீதும் தாவி ஏறி மற்ற படைவீரரையும் உடன் வர சைகை செய்து வெகு வேகமாக குவலலாலாவின் மேற்கு பகுதியை நோக்கி சென்றான். குவலலாலாவின் தெற்குகளில் அவனுடன் சென்ற அந்த காவற்படை வீதிகளை அதிர விரைந்து பெண்ணையாற்று பாலத்தை நெருங்கிவிட்ட சமயத்தில் காவலர் தலைவன் சட்டென்று கையை உயர்த்தி தனது பின்னால் வந்த படை வீரரை நிறுத்தி பெண்ணையாற்று பாலத்தின் அக்கறையை காட்டிச் சொன்னான். அதே சமயம் பெண்ணையாற்று பாலத்தை கடந்துவிட்ட பல்லவ இளவல் தன்னை துரத்தி வந்த படையை திரும்பி ஒருமுறை பார்த்துவிட்டு சந்துகனை அழைத்து, சந்துகா, கங்கர்களின் காவற் படையொன்று நம்மை துரத்தி வந்து கொண்டிருக்கிறது. சுமார் இருபத்தி ஐந்து வீரர்களுக்கு குறைவு இருக்காது என்று நினைக்கிறேன் என்றான் தனது புரவியை நிறுத்தி. சந்துகனும் தனது புரவியை நிறுத்தி திரும்பி நோக்கி, ஆம், இருபத்தைந்து பேருக்கு குறைவே இல்லை என்று கூறியதன்றி, அப்படியானால் நாம் விரைந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி புரவியை திருப்ப முயன்றான். அவசரப்படாதே சந்துகா, இன்னும் சாளுவ நாட்டு எல்லையும் மேலை மலை தொடர் அடவியும் இரண்டு காதம் இருக்கிறது. நாம் என்ன வேகமாக சென்றாலும் அந்த படைப்பிரிவு நம்மை பிடித்துவிட முடியும் என்று சுட்டிக்காட்டினான் இளவல். வேறு என்ன செய்வது என்று வினவினான் சந்துகன். ஏதாவது ஓரிடத்தில் அவர்களுடன் நாம் போரிட்டுதான் ஆக வேண்டும் என்று குறிப்பிட்டான் இளவல். ஆம், அப்படியானால் போரிட இதைவிடச் சிறந்த இடமே கிடையாது. இருக்கலாம், ஆனால் நாம் இருப்பது பதிமூன்று பேர், அவர்கள் இருபத்தைந்து பேர். பெண்ணையின் பாலம் அதிக அகலமில்லை. சேர்ந்தாற்போல் நான்கு வீரருக்கு மேல் அணிவகுத்து வர முடியாது. ஆமாம், தவிர கோடைக்காலமானதால் பெண்ணையாற்றில் தண்ணீரும் இல்லை. சிறு அருவியாகத்தான் ஓரங்களிலும் நடுவிலும் ஓடுகிறது. ஆம் என்ற சந்துகன் மேற்கொண்டு இளவரசன் உத்தரவை எதிர்பார்த்து நின்றான். இந்த உரையாடல் நிகழ்வதற்குள் எதிரி படையினர் பாலத்திற்குள் வந்துவிடவே இளவரசன் அவசரமாக உத்தரவுகளை பிறப்பித்தான். சந்துகா, நீ ஆறு வீரர்களை அழைத்து கொண்டு பாலத்தின் அடியில் மறைந்து அக்கறை சென்றுவிடு. வீரர்கள் இருபத்தைந்து பேரும் பாலத்தின் பாதி தூரம் வந்ததும் நீயும் பாலத்தில் புகுந்து அவர்களை பின்புறத்திலிருந்து தாக்கு. நானும் யாங் சின்னும் மற்ற நான்கு வீரர்களுடன் முன்புறம் தாக்குகிறோம். நமது இரு பிரிவுக்கும் இடையில் எதிரி படை நொறுங்கிவிடும் என்று உத்தரவிட்டு தனது வாளை உருவிக்கொண்டு சீனனுடன் மற்ற வீரர்களுடன் பாலத்தின் மேற்கு முகப்பில் நுழைந்து விட்டான். இளவரசன் ஏற்பாடுகள் சரியாக புரியாததாலும் எதிரிலே இளவரசன் உட்பட ஆறு வீரர்களை எதிர்த்து வந்தாலும் குவலலாலாவின் காவலர் தலைவன் தனது வீரர்களை நால்வர் நால்வராக அணிவகுத்து கொண்டு பாலத்தின் வெகு வேகமாக வந்தான். வந்த வேகத்தில் முதல் நால்வருடன் மோதிவிட்ட இளவரசன் வாள் வெகு வேகமாக சுழன்றது. அவனுடன் தனது புரவியை இணையவிட்ட சீனனும் மற்ற இருவரும் பெரும் சுவர் போல் எதிரியை தேக்கிவிடவே போர் மும்முரமாக துவங்கிவிட்டது. நான்கு பேர்களே ஒரு சமயத்தில் போரிட முடிந்ததால் இளவரசனுக்கு பின்னால் இருந்த இரு வீரர்கள் தங்கள் குறு வாள்களை எதிரிகளை நோக்கி குறிபார்த்து வீசவே முன்னணியில் இருந்த எதிரி வீரர்கள் இருவர் புறவைகளிலிருந்து கீழே சாய்ந்தனர். அவர்களுக்கு பின்னால் வந்த நான்கு புரவி வீரர்களின் வேகம் அதனால் தடைபடவே அந்த தாமதத்தில் கிடைத்த நேரத்தை உபயோகப்படுத்திக் கொண்ட இளவரசனும் சீனனும் எதிரி வீரர் படையை வெகு வேகமாக ஊடுருவினர்.
இளவரசனின் நீண்ட வாள் அடிக்கடி தன் கண் முன்னால் தோன்றுவதையும் மின்னல் போல் சுழல்வதையும் அது தாக்கிய வீரர்கள் காயப்பட்டு செயலற்று போவதையும் கண்ட கங்கர் தலைவன் மீதி வீரர்களை உற்சாகப்படுத்தி, இருவர்தான் முன்னால் வந்திருக்கிறார்கள், சூழ்ந்து கொள்ளுங்கள் என்று கட்டளையிட்டான். அவன் கட்டளை அவன் உதடல்களிலிருந்து வெடிவதற்குள் பின்புறத்தில் புரவிகள் சில பாலம் அருகே அதிர வரும் ஒலியை கேட்டதும் வாளை சுழற்றிக் கொண்டே பின்னால் நோக்கிய கங்கர் தலைவன் பெரும் பிரமிப்பை அடைந்தான். இளவரசனின் தந்திரம் அப்பொழுதுதான் புரிந்தது அவனுக்கு. பாதி வீரர்களை இளவரசன் பாலத்துக்கு அடியில் மறைவாக எதிர்புறம் அனுப்பி தங்களை பின்புறத்தில் தாக்க ஏற்பாடும் செய்துவிட்டான் என்பதையும், பாலம் குறுகல் ஆதலால் எந்த பக்கத்தில் பொருதினாலும் நான்கு பேருக்கு மேல் போரிட முடியாது என்பதையும் புரிந்து கொண்ட அவன் எதிரிக்கும் தன் கடமையை செய்ய தீர்மானித்து, பாதி பேர் பின்னால் வரும் வீரர்களை கவனியுங்கள் என்று உத்தரவிட்டு இளவரசனையும் சீனனையும் தானே எதிர்நோக்கி வந்தான். வாட்களோடு வாட்கள் தாக்கின, புரவிகளோடு புரவிகள் மோதின. அத்தனையிலும் இளவரசன் அலட்சியமாக போரிட்டான். அவன் வாள் கங்கர் தலைவன் வலது தோளில் கண்ணிமைக்கும் நேரத்தில் பாய்ந்து விட்டதால் அவன் வாள் சுழற்றும் கை பயனற்றுப் போனது. இஷ்டப்பட்டிருந்தால் இளவரசன் அவனை கொன்றிருக்கலாம். ஆனால் நிராயுத பாணியான அவனை விட்டு அவனை அடுத்திருந்த வீரர்களை தாக்கினான் இளவரசன். சீனன் அதற்கு முன்பே எதிரிகளின் இரண்டாவது வரிசைக்குள் புகுந்து இரண்டு மூன்று பேர்களை வீழ்த்தியும் விட்டான். தங்களை விட போரில் மிக வல்லவர்களான எதிரிகளிடம் தாங்கள் சிக்கிவிட்டோம் என்பதையும், பாலத்துக்குள் ஒரே சமயத்தில் நான்கு பேருக்கு மேல் போரிட முடியாததாலும் எதிரிகள் பலமும் தங்கள் பலமும் எண்ணிக்கை சம்பந்தப்பட்ட வரையில் சரிசமம் தான் என்பதையும் புரிந்து கொண்டாலும் கங்க வீரர்கள் மிக திறமையுடனே போரிட்டனர். இருப்பினும் பாலத்திற்குள் இருபுறமும் தாக்கிய எதிரியிடம் சிக்கிவிட்டதால் அந்த போர் வெகு விரைவில் முடிந்துவிட்டது. எதிரி வீரர்கள் பதின்மர் காயப்பட்டும் சிலர் மரணமுற்றும் விட்டதைக் கண்ட இளவரசன் எதிரி காவலர் தலைவனை நோக்கி, போரை நிறுத்த உத்தரவிடு, அனாவசியமாக வீரர்கள் சேதம் வேண்டாம் என்று கூறினான். காவலர் தலைவனும் நிலைமையை புரிந்து கொண்டு அவ்வாறே உத்தரவிட சண்டை முடிந்தது. இளவரசன் எதிரி வீரர்கள் ஆயுதங்களை கீழே எறிந்துவிட்டு திரும்பிச் செல்லும்படி உத்தரவிட்டான். அவர்கள் திரும்பிச் செல்ல முற்பட்டதும் சந்துகனை அழைத்த இளவரசன், நமது வீரர்களின் நிலை என்ன என்று வினவினான். நால்வர் அதிகமாக காயப்பட்டிருக்கிறார்கள், இருவர் இறந்திருக்கிறார்கள் என்று பதில் கூறினான் சந்துகன். இதை கேட்டதும் இளவரசன் மீண்டும் எதிரிகளின் தலைவனை விளித்து, வீரனே, உங்கள் வீரர்களை புதைக்கும் போது எங்கள் வீரர்கள் இருவரையும் புதைத்து வீரக்கல் நாட்டி விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். அப்படியே செய்வதாக ஒப்புக்கொண்டு எதிரிகள் தலைவன் சென்றுவிட பல்லவ இளவல் காயமடைந்த தனது வீரர்களை பாலத்துக்கு அடியில் அழைத்துச் சென்று பெண்ணையாற்றின் குளிர் நீரில் அவர்கள் காயங்களை கழுவி தன் கையாலேயே சிகிச்சை செய்தான். பிறகு அவர்களையும் புரவி மீது ஏற்றிவிட்டு, இனி ஆபத்தில்லை, இன்னும் ஒரே நாழிகையில் நாம் மேற்கு தொடர் மலைக்காட்டை அடைந்து விடுவோம். பிறகு சாளுக்கிய நாட்டு எல்லை வருகிறது. அங்கிருந்து காட்டு வழியாக தெற்கே சென்று கங்க நாட்டு தெற்கு எல்லையை அடைவோம். அங்கு எனது தந்தை இருக்கிறார் என்று அவர்களுக்கு தைரியம் சொல்லிச் சென்றான். அடுத்த ஒரு நாழிகையில் மேற்கு தொடர் காடும் வந்தது. அந்த காட்டிலும் புகுந்து ஓடிய சாளுக்கியர் சாலையிலும் மெல்ல மெல்ல தனது வீரர்களை அழைத்துச் சென்ற இளவரசன் அன்றிரவு காட்டின் அடர்ந்த பகுதி ஒன்றுக்கு வந்து சேர்ந்து விட்டான். விடியற்காலையில் பொருதியதாலும் நாள் முழுவதும் அன்ன ஆகாரமின்றி பயணம் செய்ததாலும் களைத்துப் போயிருந்த வீரர்களுக்கு உணவும் தங்கும் வசதியும் எங்கு கிடைக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்த சமயத்தில் காட்டுக்குள் சிறிது தூரத்தில் விளக்கு ஒளியொன்று தெரியவே அதை நாடிச் சென்றான் இளவரசன். விளக்கு ஒளி கிட்டே நெருங்க நெருங்கத்தான் ஒரு மாளிகையை நெருங்குவதை உணர்ந்தான். அதனால் மகிழ்ச்சி கொண்டு வீரர்களுடன் அதை அடைந்த இளவரசன் சீனையை விழித்து மாளிகை கதவை தட்ட பணிந்தான். சீனன் கதவை தட்டியதும் மூதாட்டி ஒருவர் கதவை திறந்து, யார் நீ என்று வினவினாள். அவன் பதில் சொல்லும் முன்பு இளவரசன் முன்பு வந்து தன் கையில் இருந்த முத்திரை மோதிரத்தை காட்ட மூதாட்டி தலைதாழ்த்தி பணிந்தாள். வாருங்கள் உள்ளே என்று அழைத்தாள். என் வீரர்கள் சிலர் காயமடைந்திருக்கிறார்கள் என்றான் இளவல். கவனிக்க பணிமக்கள் இருக்கிறார்கள். புரவிகளை வாயிலேயே விட்டு வாருங்கள், அவற்றையும் கவனிக்க ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறி இளவரசனை உள்ளே அழைத்துச் சென்றாள். மற்றவர்களும் உள்ளே வந்ததும் பணிமக்கள் இருவரை அழைத்துக் கொண்டு காயமடைந்த வீரர்களை கவனிக்கவும் இளவரசனுக்கு நீராட்டச் சுடுநீர் தயாரிக்குமாறும் உத்தரவிட்டாள். சுமார் ஒரு நாழிகைக்குள் எல்லோரும் நீராடி உணவருந்தியதும் இளவரசனுக்கு ஒரு தனி அறையும் மற்றவர்களுக்கு ஒரு கூடத்தையும் காட்டிய மூதாட்டி, நன்றாக இளைப்பாருங்கள், காலையில் பயணப்படலாம் என்று சொல்லிச் சென்றாள். மிகுந்த களைப்பால் இளவரசன் உட்பட அனைவரும் அன்று நன்றாக உறங்கினர். ஆனால் மூதாட்டியின் திட்டப்படி அவர்கள் காலையில் பயணப்பட முடியவில்லை. கதிரவன் முளைத்த பின்பே எழுந்த இளவரசன் தன் முன் நின்ற பணிமகனை விழித்து, மூதாட்டி எங்கே என்று வினவினான். பக்கத்து நகரத்துக்கு சென்றிருக்கிறார்கள், சாமான்கள் வாங்கி வர என்றான் அவன். எதற்கு சாமான்கள்? தங்களை பத்து நாட்களுக்கு பராமரிக்க. பத்து நாட்கள் நாங்கள் இங்கிருக்கப் போவதாக யார் சொன்னது?
பணிமகன் பதில் பல்லவ இளவலை தூக்கி வாரி போட்டது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்று மிகுந்த மரியாதையுடன் பதில் கூறினான் பணிமகன்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.